வணக்கம். இன்றைய செய்திகள். மாநிலத்தின் வளர்ச்சிக்கு தேவையான மூலதன செலவுகளை செய்வதில் பின்தங்கி இருக்கும் தமிழக அரசு வீண் செலவுகளை செய்வதில் மட்டுமே முதலிடத்தில் இருப்பதாக பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். சென்னையில் விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாட்டத்தின் போது வைக்கப்படும் சிலைகளை குறிப்பிட்ட இடங்களில் மட்டுமே கரைத்து சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஒத்துழைக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் 20,000 கிலோ வரை தங்கம் கிடைக்கும் சுரங்கங்கள் இருப்பதை இந்திய புவியியல் ஆய்வு மையம் கண்டறிந்துள்ளது. ஒடிசாவின் பல்வேறு மாவட்டங்களில் கனிம வள திட்டங்களுக்கான பணிகளில் இந்திய புவியியல் ஆய்வு மையம் ஈடுபட்டது. தியோகர், சுந்தர்கர், நபாரங்பூர், கியோன்ஜார், அங்குல் உள்ளிட்ட மாவட்டங்களில் தங்கச் சுரங்கங்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. நாட்டின் அமைதியை சீர்குலைக்க RSS முயற்சிக்கிறது. அந்த அமைப்பை தாலிபான்களுடனே ஒப்பிடுவேன். RSS இந்தியாவின் தாலிபான் போன்றது என காங்கிரஸ் மூத்த தலைவர் PK Hariprasad கூறியுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. தேசிய தலைநகர் டெல்லி மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் சுமார் 11,000 கோடி ரூபாய் மதிப்பிலான நெடுஞ்சாலைகளை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்துள்ளார். அப்போது டெல்லி மக்களின் அனைத்து சிரமங்களுக்கும் தீர்வு காண அரசு முயற்சி செய்து வருவதாகவும் பிரதமர் தெரிவித்தார். மகாராஷ்டிர மாநிலம் கோலாப்பூரில் மும்பை உயர்நீதிமன்றத்தின் 4வது அமர்வை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி BR Gavai தொடங்கி வைத்துள்ளார். சதாரா, சாங்லி, சோலாப்பூர், கோலாப்பூர், ரத்னகிரி, சிந்துதுர்க் ஆகிய 6 மாவட்டங்களுக்கான இந்த அமர்வு தனது செயல்பாட்டை தொடங்கவுள்ளது. வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு தொடர்பாக தேர்தல் விதிமுறைகளின் கீழ் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி 7 நாட்களுக்குள் தனது கையெழுத்துடன் உறுதிமொழி பத்திரம் சமர்ப்பிக்க வேண்டும். தவறினால் அக்குற்றச்சாட்டுகள் அடிப்படையற்றவை, செல்லாதவை என உறுதி செய்யப்படும். தேர்தல் ஆணையத்தின் மீது அடிப்படையற்ற குற்றச்சாட்டை சுமத்தியதற்காக நாட்டு மக்களிடம் அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாகிவிடாது என்றும் தேர்தல் ஆணையம் விமர்சித்துள்ளது. அடுத்த தலைமுறைக்கான சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் தொடர்பான வரைவு அறிக்கையை மாநிலங்களின் பார்வைக்கு மத்திய அரசு அனுப்பி வைத்துள்ளது. இதனை தீபாவளி பண்டிகைக்கு முன்பு அமல்படுத்த மாநில அரசுகளின் ஒத்துழைப்பு தேவை என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். 2 நாள் சுற்றுப்பயணமாக சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி இந்தியா வந்துள்ளார். அவர் பிரதமர் நரேந்திர மோடியை நாளை சந்தித்து ஆலோசனை நடத்தவுள்ளதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சீனாவின் தியான்ஜிங் நகரில் ஆகஸ்ட் 31, செப்டம்பர் 1 ஆகிய தேதிகளில் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வருடாந்திர உச்சி மாநாடு நடைபெறவுள்ளது. இதில் பங்கேற்க பிரதமர் மோடி சீனா செல்வார் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் மோடி வாங் யி சந்திப்பு முக்கியத்துவம் பெற்றுள்ளது.
பீகாரில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடைமுறையில் நீக்கப்பட்ட 65 லட்சம் பேரின் பெயர் பட்டியல் உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தகவலை தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புட்டினுடன் சந்திப்பு நடத்தியதை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வெள்ளை மாளிகையில் இன்று சந்திக்கிறார். இந்த சந்திப்பில் ஐரோப்பிய தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். பாகிஸ்தானில் மழை வெள்ள இடர்பாடுகளில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 650ஆக உயர்ந்துள்ளது. மேலும் காயமடைந்தோரின் எண்ணிக்கை 905ஆக உயர்ந்துள்ளது. கனடாவில் பெரிய விமான நிறுவனமான ஏர் கனடாவில் விமான நிலைய ஊழியர்களின் வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக விமான சேவை பாதிக்கப்பட்டுள்ளது. 10,000 பேர் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் 600க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டு ஏர் கனடா நிறுவனத்தின் விமான சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.